கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. இன்றைக்கும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் யோவான் 3ஆம் அதிகாரம் 16வது வசனம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தில் பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும்படி ஒருவரும் இந்த உலகத்தில் கெட்டு போகக்கூடாது. ஒருவரும் கெட்டு போகாதபடிக்கு அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ இல்லையா, அவர்களுக்கு தம்முடைய ஒரே பேரான குமாரனை கொடுத்து அன்பு கூர்ந்தார். ஒருவரும் கெட்டு போகக்கூடாது. அதுக்காக தான் பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்தில் கொடுத்து அன்பு கொடுத்தார். கிறிஸ்துமஸ் என்பது கொடுக்கிறது. அதாவது பிதாவாகிய தேவன் ஸ்பெஷல், அவர் மடியில் செல்ல பிள்ளையாக இருந்தார். இயேசு கிறிஸ்து அவருடைய பிதாவாகிய மடியில் செல்ல பிள்ளையாக இருந்தாராம். தன்னுடைய பெஸ்ட்டையே ஆண்டவர் நமக்காக கொடுத்துட்டார். ஏன்னா இந்த கெட்டுப்போன உலகத்தை மறுபடியும் மாற்றுவதற்காக, இழந்து போன மனிதனை தம்மோடு சேர்த்துக் கொள்வதற்காக பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனாகிய இயேசுவை கொடுத்தார். ஒரு சமயம் ஒரு முனிவர் என்ன செஞ்சார், தம்முடைய சீசர்களோடு போயிட்டு இருக்கார். போயிட்டு இருக்கும்போது அந்த எதிர்க்க ஒரு பிச்சைக்காரன் குளிரில் நடுங்கிட்டு வரான். அவனுக்கு மேலே வஸ்திரமே இல்லை. ஆனால் இவர் இந்த முனிவர் ஒரு விலையுயர்ந்த ஒரு அங்கி அணிஞ்சிருந்தார். ரொம்ப காஸ்ட்லியான அங்கி அணிஞ்சிருந்தார். உடனே அதை கழட்டி அந்த பிச்சைக்காரன்கிட்ட கொடுத்துட்டார். இவரோ உள்ளுக்குள்ளே ஒரு கிழிஞ்ச ட்ரெஸ்ஸை போட்டிருக்கிறார். அப்போ சீசர்கள்லாம் கேட்டாங்க, சாமி என்ன சாமி, நீங்கள் மேலே போட்டிருந்த விலையுயர்ந்த கம்பளியை, விலையுயர்ந்த அங்கியை நீங்கள் அந்த பிச்சைக்காரனுக்கு கொடுத்துட்டீங்க. இல்லைப்பா, அவனுடைய லைஃப்பை பாருங்கள், அவன் வாழ்க்கையை பாருங்கள், நாம் இருக்கிறதுல பெஸ்ட்டு தான்ப்பா நம்ம அவனுக்கு கொடுக்கணும். அவன் அந்த பெஸ்ட்டை தான் விரும்பிக்கிட்டு இருக்கான். பாவம், அவனுக்கு ட்ரெஸ்ஸே இல்லை. நமக்கு பாருங்கள், நாம் எல்லாரும் அங்கேயே போட்டிருக்கோம். அவன் குளிரில் நடுங்கிட்டு இருக்கான். அவனுக்கு நாம் இந்த அங்கியை கொடுக்கணும்ப்பா, உள்ளுக்குள்ளே ட்ரெஸ் இருக்கான். ஆமாம், இந்த உலகத்தில் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, யோவான் 12ஆம் அதிகாரத்தில் பார்க்கும்போது அங்கே லாசருடைய சகோதரி அங்கே மரியாள் விலையேற பெற்ற நலத தைலம், அதாவது காஸ்ட்லியான நலத தைலம், அது இயேசு கிறிஸ்துவனுடைய சிரசிலை ஊற்றி அவருடைய தலைமையினால் அவருடைய பாதத்தை துடைத்தார். எல்லாரும் என்னடாப்பா இவ்வளோ அந்த விலையுயர்ந்த தைலத்தை இப்படி கொடுக்குறாங்களே அப்படின்ட்டு எல்லாரும் எரிச்சல் அடைஞ்சாங்க. இல்லை, இவள் என்னை அடக்கம் பண்ணுவதற்கு முந்திக் கொள்ளுகிறாள் என்று சொன்னார். ஆம், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இப்படிதான் மார்க் எழுதின சுவிசேஷத்தில் கூட அங்கே சீமோன் வீட்டில் கூட ஒரு சகோதரி அந்த விலையேறப்பட்ட நலத தைலத்தை இயேசுநாதருடைய பாதத்தில் ஊற்றி அவருடைய அதை தலைமையினால் துடைத்தார். பாருங்க, யூதர்கள் எப்பொழுதுமே அடக்கம் பண்ணும்போது அந்த விலையுயர்ந்த தைலத்தை ஊற்றி தான் அந்த பூசி தான் அடக்கம் பண்ணுவாங்க. அது மாதிரி இயேசுவுக்கு விலையேறப்பட்ட நலத தைலத்தை மரியாள் கொடுத்தார். அப்படியாக காணிக்கை போடும்போது தனக்கு இருந்த பெஸ்ட்டு, நாளைக்கு ஜீவனத்துக்கு ஒன்றும் இல்லை, அந்த அம்மா ஏழை விதவை, தனக்கு இருந்த பெஸ்ட்டையும் கொடுத்துட்டான். நாளைக்கு என்ன செய்வோம் அப்படிங்கிறது கிடையாது. அந்த நம்பிக்கையில் அந்த விசுவாசத்தில் அந்த சகோதரி கொடுத்தா. பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில் எது பெஸ்ட்டாக இருக்குதோ இந்த கிறிஸ்மஸ் நாட்களில் ஏழை எளியவர்கள், திக்கற்ற பிள்ளைகள், விதவைகள், அனாதைகள் எல்லாருக்கும் நீங்கள் கொடுங்க. கிறிஸ்மஸ் அன்னைக்கு எல்லாரும் உங்கள் வீட்டில் ஒரு கால் கிலோ கேக்கு வாங்கி உங்கள் பக்கத்து வீட்டு நெய்பர்ஸுங்களுக்கெல்லாம் கொடுங்க. கர்த்தர் உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். பேதுரு பாருங்க, வெறுமையான படகை இயேசுவுக்கு கொடுத்தார். அவர் வெறுமையான படகை, வெறுமையான அந்த வலை, வெறுமையான இருதயத்தை இயேசு நிரப்பினார். இயேசு அந்த வெறுமையான படகுல உட்கார்ந்தார். பேதுருடைய 2 படகையும் ஆண்டவர் நிரப்பினார். நீங்கள் இயேசுவுக்கு நீங்கள் கொடுத்து பாருங்க, பெஸ்ட்டை கொடுங்க. உங்ககிட்ட இருக்கிறதே பெஸ்ட்டு காணிக்கை ஆண்டவருக்கு கொடுங்க. விதைங்க, கொடுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். அமுக்கி சரிந்து விழும்படியான ஆசீர்வாதத்தை தேவன் உங்களுக்கு கொடுப்பார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. இந்த கிறிஸ்மஸ் நாட்களில் எல்லாரும் கொடுக்கக்கூடிய இருதயத்தை அவர்களுக்கு தாருங்க. ஆண்டவரே, நீதிமானுடைய குடும்பம் அப்பத்துக்கு இறந்து தெரிந்ததே இல்லை. இந்த கிறிஸ்மஸ் நாட்களில் எல்லாரும் அவர்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே, நீயோ கடன் வாங்காதிருப்பாய், அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய் என்ற வாக்குத்தத்தின்படி ஆண்டவரே, ஒரு வீட்லையும் கடன் இருக்கக்கூடாது. அவர்களை ஆசீர்வதிங்க. பன்மடங்காக ஆண்டவரை திருப்பி தாரும். கொடுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். அமுக்கி குலுங்கி சரிந்து விழும்படியான ஆசீர்வாதத்தை பிள்ளைகளுக்கு தாரும். நல்ல உடல் பலன், சுகம், ஆரோக்கியத்தை, சமாதானத்தை கட்டளையிடும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.